வணக்கம். கமிஷன்ஸ், பஞ்ச காலத்தில் பஞ்ச குழுக்கள், இது வரைக்கும் நடைபெற்ற கமிஷனினுடைய செயல்பாடுகள், யார் வைஸ்ராயாக இருந்தால், யாருடைய காலத்தில் என்ன குழு இருந்தது, எந்த வருஷம், அதுக்கு தலைவராக இருந்தவர் யார், அதனுடைய நோக்கம் என்ன. லார்டு லிட்டன் அவருடைய காலகட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறிலிருந்து எட்நூற்றி எண்பது வரை. அவர் தான் அந்த காலகட்டத்தில் வைஸ்ராயாக இருந்தவர். அப்போ இருந்த குழு பஞ்ச ஆணையம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் இது நியமிக்கப்படுது. அதுக்கு தலைவராக ரிச்சர்ட் ஸ்ட்ராச்சி அவர்கள் இருந்திருக்கிறாரு. காலகட்டம் என்ன நோக்கம்? பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய செயல்பாட்டுக்காக இந்த குழு ஏற்படுத்தப்பட்டது. அடுத்தது லார்ட் எல்ஜின் அப்படிங்கிறவரோட தலைமையில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரை காலகட்டத்தில் பஞ்ச ஆணையம் என்று அழைக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. அதுக்கு ஜேம்ஸ் லியாஸ் அவர்கள் தலைமையேற்றார். என்ன காரணம் அப்படின்னா, முந்தைய அறிக்கைகள் குறித்து ஆலோசனை வழங்குறாங்க. இதெல்லாம் சரியா தவறா அப்படின்னு ஆலோசனை வழங்கக்கூடிய குழுவாக லார்ட் எல்ஜின் குழுவாகும். அடுத்தது லார்ட் கர்சன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பஞ்ச ஆணையமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் இது நியமிக்கப்படுது. அந்தோனி மெக்டொனால்ட் அந்தோனி மெக்டொனால்ட் ஆணையத்தினுடைய தலைவராக அவர் தான் இருக்கிறார். பஞ்ச அறிக்கை குறித்து ஆலோசனை வழங்குறது அந்தோனி மெக்டொனால்டுடைய ஆணையத்தினுடைய சிறப்பு. அடுத்தது லார்டு வேல வேவல் லார்ட் வேவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஏழு வரை அவர் தான் வைஸ்ராய். இது பஞ்ச ஆய்வு தான். பஞ்சம் தலைவிரித்து ஆறு ஆடி இருக்குது. எப் என்று ஆயிரத்தி எட்நூறுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்குமே. காலகட்டம் நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி நாலு. ஜான் உட்வர்ட் அவர்கள் வங்காள பஞ்சத்தின் நிகழ்வுகளை விசாரிக்கிறாங்க. பஞ்ச காலத்தில் வங்காளத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட குழு இது. அதுக்கப்புறம் வைஸ்ராய் இது வந்து பொருளாதார குழுக்கள். பொருளாதாரத்தில் என்னென்ன ஆணையங்கள் இருந்தது. அப்போ ஆட்சி காலத்தில் நம்ம லார்ட் லான்ஸ்டவுன் எட்நூற்றி எண்பத்தெட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு வரை அதனுடைய குழு வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்ஷல் குழு.
ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம் மூணு. அதுக்கு தலைவராக ஹெர்ஷல் அவர்கள் இருந்திருக்கிறாரு. அவருடைய நோக்கம் நாணயம் தொடர்பான ஆலோசனை வழங்குறது. அடுத்து லார்ட் லான்ஸ்டவுன் எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி நாலு அதே காலகட்டம் தான். இந்த குழு வந்து அபினி ஆணையம். எந்த வருஷம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. தலைவர் யாருன்னு தெரில. அபினியினுடைய உடல்நல பாதிப்புகள் குறித்து விசாரிக்கிறது தான் இந்த குழுவினுடைய முக்கிய நோக்கம். அடுத்து லார்டு எல்ஜின் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரை. ஹென்றி பவர் ஹென்றி ஃபவுலர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. எச் பவுலர் அவர்கள் இருந்திருக்கிறார். நாணயம் குறித்து ஆலோசனை வழங்குறதா அவருடைய முக்கிய நோக்கம். அடுத்து லார்ட் கர்சன் தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு வரை. நீர்ப்பாசன ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. Sir Wellwyn Scott Mankins Sir Wellwyn Scott Mankins அப்படிங்கிறவருடைய தலைமையில் நீர்ப்பாசனத்திற்கான செலவினங்களை திட்டமிடுறது தான் இதனுடைய நோக்கம். அடுத்தது லார்ட் ஹர்ஸ்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து பதினாறு வரை. மெக்காலன் குழு மெக்கலான் குழு மெக்கலாகன் நாற்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினஞ்சு மெக்கலான் தான் அதுக்கு தலைவர். கூட்டுறவு நிதிக்கு ஆலோசனை வழங்குறது தான் முக்கிய நோக்கம். அடுத்து லார்ட் இர்வின் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று வரை. லின் லித்கோ ஆணையம், அந்த ஆணையத்து பேர் இருபத்தி எட்டில். இதுக்கு தலைவர் யாருன்னு தெரில. விவசாயத்தில் உள்ள சிக்கல்களை படிப்பது லின் லின் லித்கோ அறிக்கை. விவசாயத்தினுடைய சிக்கல்களை படிக்கிறதா இதனுடைய முக்கிய நோக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லார்ட் வெல்லிங், இதுக்கு இந்திய அளவீட்டு குழு அப்படின்னு பேர். முப்பத்தஞ்சில் லாரி ஹமாண்ட் அவர்கள், லாரி ஹமாண்ட் மத்திய சட்டசபையில் தொழிலாளர்களை சேர்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறது அதனுடைய நோக்கம். அடுத்து லார்ட் லின்கோ முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி மூணு வரை. தேசிய திட்டமிடல் குழு முப்பத்தி எட்டு. ஜவஹர்லால் நேரு தான் அதுக்கு தலைவராக இருந்திருக்கிறார். பொருளாதார திட்டத்தை தயாரிக்க என்ன வழி அப்படிங்கிறது தான் அதனுடைய முக்கிய நோக்கம், பொருளாதார திட்டத்தை தயாரிப்பது. அடுத்தது நிர்வாக குழுக்கள். நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னாக்க லார்ட் டஃப்ரின் எண்பத்தெட்டுலேருந்து எண்பத்தி ஆறு, அதுக்கு குழு வந்து எட்கின்சன் ஆணையம் அப்படின்னு பேர். எண்பத்தி ஆறில் தான் ஆரம்பிக்கிறாங்க. தலைவர் வந்து சார்லஸ் எட்கின்சன் அவர்கள். அவருடைய நோக்கம் சிவில் சர்வீஸ் அதிக இந்தியர்களை ஈடுபடுத்துவது. சிவில் சர்வீஸில் அதிகமான இந்தியர்களை ஈடுபடுத்துவது அதனுடைய முக்கிய நோக்கம். அடுத்து லார்ட் கர்சன் தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு வரை, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு வரை. பிரேசர் ஆணையமா ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. தலைவராக இருக்கிறவர் பிரேசர். இதனுடைய நோக்கம் காவல்துறையினுடைய செயல்பாட்டை விசாரிக்கிறது தான் முக்கிய நோக்கமாக. அடுத்து லார்ட் ஹார்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து பதினாறு வரை. சிவில் சர்வீஸ் மீதான அரசு ஆணையம், இந்த ஆணையத்துக்கு பேர். இது வந்து பன்னெண்டில் லார்டு இல்விங்ஸ் இஸ்லிங்டன் லார்ட் இஸ்லிங்டன் அவர் தான் இருந்திருக்கிறார். உயர் பதவியில் இருபத்தஞ்சி சதவீதம் இந்தியர்களுக்கு வழங்கணும் அப்படின்னு இந்த ஆணையம் வலியுறுத்துகிறது. அதனால் அடுத்தது லார்ட் ரீடிங் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ஆறு வரை அரசாணையம், அரச ஆணையம் இருபத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்காங்க. லார்ட் லீ அவர்கள் தான் இதுக்கு தலைவர். சிவில் சர்வீஸில் உள்ள குறைபாடுகளை நீக்கிறதா அதனுடைய முக்கிய நோக்கமாக இருந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா லார்டு ரீடிங் இருபத்தொன்று டு இருபத்தி ஆறு. சாண்ட் ஹர்ஸ்ட் குழு, அந்த குழுக்கு பேர், இருபத்தி ஆறில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆண்ட்ரூஸ் ஸ்கீன் இதுதான் தலைவர். இந்திய இராணுவத்தை இந்தியமாக்குவது குறித்து ஆலோசனை வழங்குறது அதனுடைய முக்கிய நோக்கம். அடுத்து லார்ட் இர்வின் இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஒன்று. பட்லர் குழு பேர், இதுக்கு பேர் வந்து பட்லர் குழு. எந்த வருஷம்னா இருபத்தி ஏழு. ஹார்ட்கோட் பட்லர் அப்படின்னு அழைப்பாங்க இவரை. அவர் தான் தலைவர். சுதேச அரசுகளுடனான கிரீடத்தின் உறவின் தன்மையை ஆராய்வதாக இதனுடைய முக்கிய நோக்கம். இதுபோல் வந்து குழுக்கள், இந்தியாவினுடைய குழுக்களை நாம் பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.